உலகம் போற்றும் எல்லாம் அல்ல திருவெண்காட்டிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பிரம்ம வித்யாம்பிகையுடனுரை ஸ்வேதாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோவில் திருவெண்காடு புதன் ஸ்தலம் அகோரமூர்த்தி அவதார கஷேத்திரம் திருவெண்காடு. சீர்காழி பக்கத்துல மயிலாடுதுறை மாவட்டத்துல சீர்காழி வட்டத்துல சீர்காழிலேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்காடுங்கிற இந்த க்ஷேத்திரமானது ஸ்வேதாரண்ய க்ஷேத்திரம். ஸ்வேதம்னா வெண்மை, ஆரண்யம்னா காடு, வெண்காடு என்பதுதான் இந்த ஊருடைய பெயர். திரு என்பது மரியாதை நிமித்தமா சேர்த்து இந்த ஊருக்கு திருவெண்காடு அப்படின்னு பெயர். ஸ்வேதாரண்யம், இந்த சுவாமியினுடைய பெயர் ஸ்வேதாரண்யேஸ்வரர். இந்த சுவாமியை மையமாக வைத்து இந்த ஊரை வடிவமைத்திருக்கிறார்கள். சுவாமி இந்த ஊருடைய மைய புள்ளியில வீற்றிருக்கிறார். இது காசிக்கு சமமான 6 ஸ்தலங்கள்ல முதலாவதான ஸ்தலம் திருவெண்காடு க்ஷேத்திரம். காசிக்கு சமமாக 6 ஸ்தலங்கள் சொல்லியிருக்கா. அதுல முதல் க்ஷேத்திரம் ஸ்வேதாரண்யம் அப்படின்னு சொல்லப்பட்டதான இந்த திருவெண்காடு க்ஷேத்திரம். ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மாயவரம், மத்தியார்ச்சனம், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு 6 ஸ்தலங்கள் காசிக்கு சமமான இணையான ஸ்தலங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல விசேஷமான க்ஷேத்திரம் இந்த திருவெண்காடு க்ஷேத்திரம்.